சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு முருகப்பெருமானை பற்றி. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை கிட்டக்க துலுக்கன்குறிச்சி கிராமத்துல முருகப்பெருமான் வித்தியாசமான பெயர்ல குடிக்கொண்டு அருள் கொடுக்கிறாரு. இங்க வாழைமர பாலசுப்ரமணிய சுவாமின்ற பெயர்ல முருகப்பெருமான் அருள் கொடுத்துட்டு வர்றாரு. இங்க இருக்கிற இறைவன் வாழை மர வடிவுல பக்தர்களுக்கு காட்சி அளிப்பதும் உலக மக்கள் நன்மை பெற வேண்டி தினமும் இங்க யாகம் நடைபெறதும் இந்த தலத்துக்கு கூடுதல் சிறப்பு கொடுக்குது. இந்த கோவிலோட தல வரலாறு என்னங்கிறத பத்தி பார்ப்போம். 150 ஆண்டுகளுக்கு முன்னாடி துலுக்கன்குறிச்சி கிராமத்துல நேரியப்பர் வீரம்மாள் தம்பதிக்கு மகனா பிறந்தவர் தான் இந்த வேலாயுதம். இவர் தினமும் தன்னோட அன்றாட விவசாய பணியை தொடங்குறதுக்கு முன்னாடி அதிகாலையில எழும்பி வெம்பக்கோட்டை வைப்பாற்றுல குளிச்சுட்டு வனமூர்த்தி லிங்கபுரம் விநாயகர் கோவில்ல இருக்கிற முருகனை தரிசனம் செய்யறது வழக்கம். அதோட இவர் மூலிகைகளை கொண்டு வைத்தியமும் செஞ்சுட்டு வந்தாரு, அருள்வாக்கும் சொல்லிட்டு வந்தாரு. ஒரு நாள் அதிகாலையில எழுந்து நீராடிட்டு முருகனை தரிசனம் செய்ய போனப்போ வைப்பாற்றுல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிட்டு இருந்தது. இதனால ஆற்றை கடக்க முடியாமலும் இறைவனை தரிசனம் செய்ய முடியாமலும் வருத்தத்தோட வீட்டுக்கு வந்துட்டாரு. முருகப்பெருமான தரிசனம் செய்ய முடியாத மன வேதனையில எந்த பணியையும் செய்யாம வீட்டிலேயே இருந்தாரு. முருகனோட திருநாமத்தை சொன்னபடியே தூங்கிட்டாரு. அப்போ கனவுல வந்த முருகப்பெருமான், என்னை காண நீ வெகு தூரம் வர வேண்டாம், நானே உன்னை தேடி உன் இருப்பிடத்துக்கு வந்துட்டேன். நீ ஆசையா பராமரிச்சுட்டு வந்த வாழை மர தோட்டத்துல ஒரே ஒரு வாழை மரத்துல மட்டும் குலை தள்ளி இருக்கும், அதுலதான் நான் குடிக்கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. மறுநாள் அதிகாலையில வேலாயுதம் நீராடிட்டு தன்னோட தோட்டத்தை நோக்கி போனாரு. அங்க இறைவன் கனவுல சொன்னபடியே ஒரு வாழை மரத்துல மட்டும் குலை தள்ளி இருந்தது. அன்னையில இருந்து தினமும் அதிகாலை நீராடிட்டு முருகன் குடி கொண்டிருக்கிற வாழை மரத்துக்கு பூஜைகள் செஞ்சுட்டு வந்தாரு. இந்த செய்தி அக்கம் பக்கம் முழுதும் பரவ ஆரம்பிச்சது. இதை அடுத்து பொதுமக்களும் அந்த வாழை மரத்தை வழிபட்டுட்டு வந்தாங்க. நாட்கள் பல போனது. ஒரு நாள் செவல்பட்டி ஜமீன்தாரரோட பணியாட்கள் வாழை தோட்டத்தை நோக்கி வந்தாங்க. அவங்க அரண்மனையோட பிரதான கணக்கு பிள்ளையா இருக்கிறவரோட மகனுக்கு திருமணம் நடைபெறதுனால மணப்பந்தல்ல வைக்கிறதுக்கு குலை தள்ளிய வாழை வேணும், வேற எங்கேயும் வாழை கிடைக்கல, அதனால ஜமீன்தாரர் உங்ககிட்ட வாழை மரத்தை வெட்டி எடுத்துட்டு வரும்படி சொல்லி உத்தரவிட்டு இருக்காரு. அதனால இந்த கொலை வாழைய எங்களுக்கு தரணும்னு கேட்டாங்க. அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த வேலாயுதம், இது சாதாரண வாழை இல்ல, இது முருகப்பெருமான் குடி கொண்டிருக்கிற கோவில், அதனால என்னால இதை தர முடியாதுன்னு சொல்லி மறுத்துட்டாரு. இது பற்றி தெரிஞ்சுக்கிட்ட ஜமீன்தார் நானே நேர்ல போறேன்னு சொல்ல மணமகனும் நான் போறேன்னு போனாரு. அவங்கிட்டையும் வாழை மரத்தை கொடுக்க முடியாதுன்னு வேலாயுதம் மறுத்துட்டாரு. இதனால ஆத்திரம் அடைந்த மணமகன் அந்த மரத்தை வெட்டினாரு. அதுல இருந்து ரத்தம் வெளிவர ஆரம்பிச்சது. உடனேயே அங்க தோன்றின நாகம் ஒண்ணு மணமகனை கடிச்சிடுச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்டு ஜமீன்தாரும் கணக்கு பிள்ளையும் அங்க உடனே வந்தாங்க. அவங்களோட பிள்ளைய மன்னிச்சு விடும்படியும் மணமகனோட உயிரை காப்பாத்தும்படியும் வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. இதை அடுத்து வேலாயுதம் தான் கையில இருந்த பெரம்ப மணமகன் மேல வச்சு முருகா முருகா முருகான்னு 3 தடவை சொன்னதுக்கு அப்புறமா அவர் நல்லபடியா உயிர் பிழைச்சாருன்னு இந்த கோவிலோட தல வரலாறு சொல்லுது. இந்த கோவிலை நீங்க வந்து வழிபட்டா திருமண தோஷம், புத்திர தோஷம் நீங்கிறதோட விஷக்கடி உள்ளிட்ட பல நோய்கள் அகலும்ன்றது நம்பிக்கை.
குலம் தழைக்க வாழை மரத்தையே உதாரணமா சொல்லுவாங்க. ஆனா இங்க இறைவனே வாழை மரமா இருந்து அருள் கொடுக்கிறது ரொம்ப விசேஷமா பார்க்கப்படுது. இந்த ஆலயம் தினமும் காலை 6 மணியில இருந்து பகல் 12 மணி வரைக்கும், மாலை 5 மணியில இருந்து இரவு 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோவில் இருக்கும் இடம் எங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில இருந்து 17 கிலோமீட்டர் தொலைவுல வெம்பக்கோட்டை கிட்டக்க துலுக்கன் குறிச்சியில அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்துக்கு சிவகாசி, சாத்தூர் இந்த பகுதிகளில் இருந்து பஸ்ஸுகளும் இயக்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.